வெளியே DD வேர்த்து விறுவிறுத்து, ரோபோ என்ன சொன்னீங்க அப்படின்னு. பாஷா படத்தில் தலைவர் சொன்ன மாதிரி உண்மையே சொன்னேன் அப்படின்னு வெளியே வந்தேன். நான் கேவலப்பட்டத விஷயத்த சொல்லணுமா வேணாமா? ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டா அடுத்து நம்ம சாப்பிட போகலாம்.
இப்போ நீங்கள் கேவலப்பட்டதை விடவா? இப்போ கேவலப்பட்டது இதை விடவா?
இதை விட சார், நான் எப்பயுமே இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன் போகிறதுனா ரொம்ப ஆசைப்படுவேன்.
இதை விட ஓகே ஓகே.
குட்டீஸ் ஃபங்க்ஷன்லாம் எதுக்குன்னா முதல்ல குட்டீஸை பார்க்கறதுக்காக இல்லை, டீச்சரை பார்க்கறதுக்காக.
இல்லை, இதுலேருந்து அவர் சொன்னதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அவர் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் இந்த பக்கம் பார்க்குறதே கிடையாது, அந்த ஸ்க்ரீனுக்கு அந்த சைடில் தான் பார்க்குறான்னு தெரியுது. இது நம்ம பார்க்குறது முக்கியம் இல்லை, அவங்க ஒய்ஃப் பார்க்குறது தான் முக்கியமான விஷயம்.
கேளுங்க யார் யார் போகணும். இது உண்மையிலே நடந்த கதை. என்னன்னா, நான் Sandy dance master, DD, Namitha. நமிதாலாம் உங்களுக்கு பெரியம்மா மாதிரி. DD எப்பயுமே உங்களுக்கு தெரியும், விஜய் டிவியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. DD நல்ல சைனீஸ் மூஞ்சி மாதிரி இருக்கும். பப்புள் காம தின்னு அப்படி செவத்தில் எரிஞ்சா இப்படி போய் ஒட்டிக்கிறோம், அப்படி ஒரு ஃபேஸு. ஆனால் இப்போ அந்த பாஸ்போர்ட்டை தூக்கி DD கையில் கொடுத்துட்டேன். அம்மா தாயே, உன் காலிலே விழுந்து கிடக்க, என்னை எப்படியாவது வெளியே கொண்டு போயிரு. பாஸ்போர்ட்டை வாங்கி, உண்மையிலே நடந்ததை சொல்கிறேன், பாஸ்போர்ட் வாங்கி அப்படியே அந்த உள்ளே போகுது. 7 அடிக்கு ஒரு ஆஃபீஸருங்க, 2 ஆஃபீஸர் என் கழுத்து மேலே கை வச்சான். கோ that சைடுன்ட்டான். எனக்கு எங்கெங்கே வேர்க்குதுலாம் கேட்காதீங்க, எல்லா இடத்துலையும் வேர்த்துருச்சு, குப்பு குப்பு குப்புன்னு ப்ரெஷர் ஆயிடுச்சு. என்னைய மட்டும் தனியாக கொண்டு நிப்பாட்டினா இதுக்கு எல்லாம் 5 பேரும் வெளியே போயிருச்சுங்க. வெளியே போனால் பக்கத்தில் நிற்கக்கூடாது, அங்கே நிற்கிதுங்க. இவன் எப்படி வெளியே வரப்போறான்? அதில் namitha மேடையில் அம்பிட்டு பேச்சு பேசுகிறான்ல, என்னன்ட்டு பேசி வெளியே வரான்னு பார்ப்ப முடியும். அதுகளுக்குள்ள ஒரு போட்டி. நான் என்ன பண்ணிட்டேன், அந்த சின்ன கேப் இருக்கும்ல, பாஸ்போர்ட் நுழைக்கிற கேப்பு, அதில் தூக்கி என் வாயை வச்சுட்டானு. ஏன்னா நம்ம கேவலப்பட்டோம்னா DD காதில் விழுந்தா இந்தியாவுக்கே விழுந்த மாதிரி தான் போச்சு, அசிங்கப்பட்டுரும். அஸ்கி வாசியில் பொறுமையா மேடம். ஏன்னா நான் நண்பர் ரஜினி அவர்கள்லாம் இந்த மாதிரி நிறைய விழாக்களில் வேட்டையாடி விளையாடி இருக்கிறோம். அதெல்லாம் பழைய கதை. ஒரு நாள் நான் எப்பவுமே நிறைய புத்தாண்டு நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு செலிப்ரேட் பண்ணுவேன். ஃபேமிலி மட்டும் அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே, ஏன்னா நிறைய ஃபங்க்ஷன்லாம் நான் போனதில்லை. முன்னாடியெல்லாம் நிறைய ஃபங்க்ஷன் போயிருக்கேன், நிறைய கார்பரேட் ஃபங்க்ஷனு, எங்கேயாவது ஷோ, எங்கேயாவது நான் போய் பெர்ஃபார்ம் பண்ணுவேன். எல்லாருமே சந்தோஷப்படுத்தக்கூடிய நிகழ்வு நிறைய இருந்திருக்கு. பட் இந்த வருஷம் வந்து நான், என் ஃபேமிலி, என்னுடைய சர்க்கிள் எல்லாருமே வந்து மகாபலிபுரத்தில் நம்ம ஃப்ரீயாக ஜாலியாக உட்காந்து செலிப்ரேட் பண்ணலாம்னு அங்கே செலிப்ரேட் பண்ணோம். பட் பார்த்திபன் சார் சொன்னார், இந்த மாதிரி ஒரு அழகான நிகழ்வு இருக்குது, நீங்கள் வரீங்களா சங்கர் அப்படின்னாரு. எனக்கு உண்மையிலேயே வந்து இந்த வருடத்தின் முதல் ஆசீர்வாதம் பார்த்திபன் சார் கிட்ட தான்.
அதுக்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ரெண்டாவது, குழந்தைங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவ்வளவு அழகான குழந்தைங்களோட இந்த ஆண்டு எனக்கு தொடங்குதுன்னா இதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம் எனக்கு கிடையவே கிடையாது. நான் இங்கே வந்து எல்லாரையும் பார்க்குறேன், எல்லாம் வந்து எனக்கு எல்லாருமே சாமி மாதிரி தான். உங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தாலே போதும் எனக்கு. அந்த மாதிரி எல்லா குழந்தைங்களோட இன்றைய நாள், இந்த வருஷத்துடைய முதல் நாள் ஆரம்பிக்கிறதுனா இதை விட ஒரு பிளெஸ்ஸிங் எனக்கு வேறு எதுவுமே கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திபன் சாருக்கும் சரி, அந்த மனிதநேயம் சரி, அந்த ஃபவுண்டேஷன் லகரம் ஃபவுண்டேஷனுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? ஏன்னா நிறைய விஷயங்கள் பார்த்திபன் சார் வந்து பெரிய இன்ஸ்பிரேஷன். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவ்வளோ அழகாக சொல்லிடுவார். ஒரே விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கன்வே பண்ணிடுவார். நான் வந்து அவருடைய படம் பார்த்ததுக்கப்புறம் வந்து என்னுடைய தாயார் படம் பார்த்தாங்க. படம் பார்த்தப்ப வந்து சொன்னேன், படம் பார்க்குறாங்களா அப்படின்னாங்க. அம்மா நானும் எல்லாமே தான் சார் படம் பார்க்குறோம் அப்படின்னேன். அம்மாவுக்கு எப்படி பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சார் அம்மா அவ்வளோ தூரம் இன்வால்வ் பண்ணி படம் பார்க்குறாங்க, ஒரே ஆள் ஒரு ஃப்ரேமில் வந்து 2 மணி நேரம்ன்றதுல வாய்ப்பே கிடையாது. நான் படம் பார்த்துட்டு வெளியே வந்து சொன்னேன், ஒத்த செருப்பை மொத்த செருப்பும் ரசித்தது அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டேன் அவர்கிட்ட. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இயக்குனர், நல்ல மனிதநேயம் உள்ள ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர் அண்ணன் அவர்கள். அவருடைய ஃபங்க்ஷனில் நான் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது, குழந்தைங்க நீங்கள்லாம் இருக்கும்போது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த மாதிரி ஒரு குழந்தைங்களோட ஃபங்க்ஷனில் நான் பண்ணுறேன்னா ரொம்ப ஹாப்பி. இங்கே டீச்சர்ஸ்லாம் இங்கே இருக்காங்க பின்னாடியா? நான் எப்பயுமே இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன் போகிறதுனா ரொம்ப ஆசைப்படுவேன். குட்டீஸ் ஃபங்க்ஷன்லாம் எதுக்குன்னா முதல்ல குட்டீஸை பார்க்கறதுக்காக இல்லை, டீச்சரை பார்க்கறதுக்காக. என்ன விஷயம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கை தட்டுங்க. என்னென்னா இந்த ஆனுவல் டே, இந்த வந்து ஸ்போர்ட்ஸ் டே அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு காஸ்டியூம் வச்சுக்குவாங்க. டீச்சர்ஸுக்குன்னு ஒரு காஸ்டியூம் வச்சுக்கிட்டு அதுக்கு ஃபுல்லாக ஒரே காஸ்டியூமில் வச்சுக்கிட்டு, இப்போ இது வந்து ஸ்டேஜ்னு வச்சுக்கோங்களேன், இங்கிட்டு ஒரு 15 டீச்சர், இங்கிட்டு ஒரு 15 டீச்சர் நிற்கும். இந்த குழந்தைங்களை வந்து படாத பாடுபடுத்துவாங்க ஆனுவல் டேல, கரெக்டா? அதுகளுக்கு போல் டான்ஸ் கிளாஸு, அது ஒரு 10 நாள் வந்து டான்ஸ் ரிஹர்சல்லாம் பண்ணி டார்ச்சர் பண்ணி, இது வந்து 10 நாள் வந்து கழித்து அந்த டான்ஸு வந்து அந்த அந்த ஆனுவல் டேயில் அந்த குழந்தைங்களை எப்படி தெரியுமா நிப்பாட்டுவாங்க? குழந்தைங்களை வந்து சுடுதண்ணியில் முக்குறாங்க, ஒரு கோழியை முக்கி உரிச்சு எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பிள்ளைகளை போட்டு சுடுதண்ணியில் குளிக்க வச்சு வரட்டு வரட்டு வரட்டுன்னு சீவி மூஞ்சியில் பெயிண்ட் அப்புறம் மாதிரி காலையில் அப்பி விட்டு ஜிகுனாலாம் போட்டு விட்டு, அதுக்கு ஜிகு ஜிகு ட்ரெஸ் எல்லாம் ஒன்று போட்டு விட்டு, இந்த செவத்தில் வந்து அப்படி வந்து இது அடிக்கிறான் பாரு, அந்த மாதிரி லிப்ஸ்டிக்கை அப்படி வந்து பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அடிச்சு விட்டுறான். சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. காலையில் 6 மணிலேருந்து அந்த குழந்தை என்ன தெரியுமா பண்ணும், அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இப்படியே தெரியும். ஏன் அப்படி இருக்க? இல்லை லிப்ஸ்டிக் அழிஞ்சா எங்கள் டீச்சருக்கு வாயிலே குத்தும் அப்படின்னு அப்படி வாயை வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பிள்ளை பாவம், குழந்தைங்கனாலே அழகு தான். அதை போட்டு ஆடுறதுக்கு அந்த பிள்ளை வரும். இந்த குழந்தைங்களுக்காகவே ஒரு பாட்டு வச்சுருக்காங்க, ஆம பாபி கேல், ஆம பாபி கேல். இப்போ இந்த பிள்ளை வந்து ஜிகுனா ட்ரெஸ்ஸை போட்டு இங்கிட்ட அப்பி இங்கிட்ட அப்பி இதெல்லாம் ஹேர் ட்ரெஸ்ஸஸ்லாம் பண்ணி இப்படி வந்து நிற்கும். இப்போ இந்த பக்கம் 15 டீச்சர், அந்த பக்கம் 15 டீச்சர், எல்லாம் ஒரே காஸ்டியூம் போட்டு இப்படி எட்டி பார்க்கும். ஏய் நம்ம தானே சொல்லி கொடுத்தோம் எப்படி ஆடுதுங்கன்னு. இப்போ அது ஆடும், ஆம பாபி கேல், ஆம பாபி கேல்னு மறந்துடும். குழந்தைங்கன்னா மறக்கத்தானே செய்யும். ஷூட்டிங்கே நாங்கள் 5 நாள் 6 நாள் கழித்து ஒரு சாங் எடுக்கிறோம். ஆன் ஸ்டேஜில் எப்படி ஆடும்? அதை ஆடிக்கிட்டு இருக்கும்போது மறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் எதுக்கு டீச்சரை பிடிக்கும்னு சொல்ல வரேன்னு இப்போ சொல்கிறேன். நீங்கள் அதை மறந்ததுக்கப்புறம் அப்படியே பேன் பண்ணி டீச்சரை பார்த்தீங்கன்னா, டீச்சருங்கிறது ஹே ஹே ஆம பாபி கே, ஹே ஆம, அடே அப்பா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனாக டீச்சரை பார்க்க போவேன். நான் ஒரு நிறைய, நான் என்னைய பேச விட்டீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக பேசிகிட்டே இருப்பேன். பட் நீங்கள் எல்லாம் சாப்பிடணும். இருமா இருமா வர்றேம்மா. அங்காள பரமேஸ்வரி ஜெகதாம்பாள்.
Hello hello. இல்லை, இதுலேருந்து அவர் சொன்னதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அவர் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் இந்த பக்கம் பார்க்குறதே கிடையாது, அந்த ஸ்க்ரீனுக்கு அந்த சைடில் தான் பார்க்குறான்னு தெரியுது. இது நம்ம பார்க்குறது முக்கியம் இல்லை, அவங்க ஒய்ஃப் பார்க்குறது தான் முக்கியமான விஷயம். நான் போகும்போது அவருடைய ஃபோன் நம்பரை உங்ககிட்ட கொடுக்குறேன். இல்லை இல்லை, அவங்க ஒய்ஃப் நம்பரை கொடுக்குறேன். தயவுசெய்து அவங்க ஒய்ஃபுக்கு எல்லாரும் ஃபோன் பண்ணி ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் சொல்லிடுங்க. ஓகேயா? தொடருங்க சார்.
இதுதான் பார்த்திபன் சாங்கிறது. அப்படி நான் அழகாக ஒரு பிட்டு தான், அவ்வளோதான். அது அந்த சின்ன துணுக்கள் தான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் கேவலப்பட்டத விஷயத்தை சொல்லணுமா வேணாமா? ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டா அடுத்து நம்ம சாப்பிட போகலாம்.
இப்போ நீங்கள் கேவலப்பட்டதை விடவா? இப்போ கேவலப்பட்டதுங்க இதை விடவா?
இதை விட சார் இல்லை, அதை கேட்குறேன் பிள்ளைங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
இதை விட வரும். ஓகே ஓகே. ஆமாம்,
ஏம்மா என்ன ஒரு அராஜகம் பண்ணுறீங்க? ஒரு மனுஷன் கேவலப்பட்டதை சொல்லமா நானும் வாலண்டியரியா கேட்குறேன், சொல்லுங்க சொல்லுங்களாமா. சரி ஓகே, ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நான் வந்து முத முத லோக்கலில் கேவலப்பட்ட விஷயத்த சொன்னால் இன்னைக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரே ஒரு விஷயம், ஃபாரின் போனேன் 8 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா போனேன். உண்மையிலே போனேன்.
அமெரிக்காவா? அதில் ஒரு அபிநயம் வேற பிடிக்கிற, பின்னிடுவேன் உன்னைய. சத்தியமா போனேன், எங்க அம்மா சத்தியமா போனேன் அமெரிக்கா. தெரிஞ்சிருந்தா வந்து ஜெராக்ஸ் கொண்டாந்து கொடுத்துருப்பேன். கேளுங்க யார் யார் போகணும். இது உண்மையிலே நடந்த கதை. நான் எப்பயுமே வந்து சின்ன திரையிலும் சரி வெள்ளித்திரையிலும் நான் எங்கெங்கெல்லாம் என்னென்ன விஷயங்களை பார்க்குறேனோ அதை அப்சர்வ் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து தான் வந்து தொலைக்காட்சியிலும் எல்லாம் பண்ணுறது. பட் நிறைய விஷயங்கள் லைவாக நடந்தது. இது உண்மையிலே நடந்த விஷயம், உண்மையை சொல்கிறேன்.
அவர் ஜனவரி 1ஆம் தேதி மட்டும் உண்மை சொல்லுவார், மீதி நாளெல்லாம் அப்படி சொல்ல மாட்டார். அதனால இது உண்மைதான்.
என்னன்னா நான் Sandy dance master, DD Namitha, நமிதாலாம் உங்களுக்கு பெரியம்மா மாதிரி.
அதை தான் அவங்க பிரியமா சொல்றாங்க.
சரி
அவங்க பெரியம்மா இல்லை, பிரியமா சொல்றாங்க.
சரியா? எனக்கு எப்பயுமே ஃபாரின் போனால் நான் ரொம்ப பயப்படுவேன். எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியாது. எனக்கு நான் உலக நாடு ஃபுல்லாக சுற்றிட்டேன். ஆனால் எப்படியோ போயிட்டு வந்துட்டேன். ஏன்னா எல்லா அந்த கரெக்டாக ஏர்போர்ட்லையும் நிறைய பெர்ஃபார்ம் பண்ணி தான் நான் வந்து இமிக்ரேஷனே கிராஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி அவங்க லைவாக கேட்டு நான் இதுதாங்க, நான் இதுதான் பண்ண போகிறேன் அப்படின்லாம் அவங்கள்ட்ட பெர்ஃபார்ம் பண்ணி தான் நான் போயிருக்கேன். அது ஃபார் எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். எப்பயுமே என்னை காப்பாற்றுற தெய்வம் வந்து DD தான். DD எப்பயுமே உங்களுக்கு தெரியும், விஜய் டிவியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. DD நல்ல சைனீஸ் மூஞ்சி மாதிரி இருக்கும். பப்புள் காம தின்னு அப்படி செவத்தில் எரிஞ்சா இப்படி போய் ஒட்டிக்கிறோம், அப்படி ஒரு ஃபேஸு. ஆனால் ப்ரொஃபஸர் பயங்கரமாக இங்கிலீஷ் பேசும், ஸ்டைலிஷாக இங்கிலீஷ் பேசும். நான் எப்பயுமே பாஸ்போர்ட் எடுத்து அதை கொடுத்துருவேன். அப்பா தெய்வமே என்னை காப்பாற்றி எப்படியாவது வெளியே கொண்டு போயிரு அப்படின்னு. இதே மாதிரி அமெரிக்கானா யோசிச்சு பாருங்கள், 22 மணி நேரம் ட்ராவல். மொத மொத ஏறுறேன். அப்பா அப்போ விபூதியெலாம் வச்சு கும்பிடாத சாமி இல்லை. அப்பா நம்ம அமெரிக்கா போகிறோம்டா. சே வடிவேலு அண்ணன் சொன்ன மாதிரி சோத்தை ரோட்டில் அப்படி குழப்பி அடிக்கிறோம்டா அமெரிக்காவில் இறங்கினோடனே. இப்படி பல கனவுகளோடு போகிறேன். போய் இறங்கிட்டேன். நல்லா கேட்டுங்க, போய் இறங்கிட்டேன். இறங்கினதுக்கப்புறம் எங்கிட்டு பார்த்தாலும் வெள்ளைக்காரன், நான் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக தர்றேன். இப்போ அந்த பாஸ்போர்ட்டை தூக்கி DD கையில் கொடுத்துட்டேன். அம்மா தாயே, உன் காலிலே விழுந்து கிடக்க, என்னை எப்படியாவது வெளியே கொண்டு போயிரு. பாஸ்போர்ட்டை வாங்கி, உண்மையிலே நடந்ததை சொல்கிறேன், பாஸ்போர்ட் வாங்கி அப்படியே அந்த உள்ளே போகுது. பாஸ்போர்ட்டை அந்த ஆஃபீஸர் வாங்குறாரு. அப்பா வாங்கிட்டாரு, சாப்பா குத்திடுவார், எல்லாம் DD பேசுகிறோம், நம்ம போயிடலாம். 7 அடிக்கு ஒரு ஆஃபீஸருங்க, 2 ஆஃபீஸர் என் கழுத்து மேலே கை வச்சான். கோ that side அப்படின்னா, no no same group same குரூப்ன்ற, go that சைடுன்ட்டான்.
எனக்கு எங்கெங்கே வேர்க்குதுன்னா கேட்காதீங்க, எல்லா இடத்துலையும் வேர்த்துருச்சு, குப்பு குப்பு குப்புன்னு ப்ரெஷர் ஆயிடுச்சு. என்னைய மட்டும் தனியாக கொண்டு நிப்பாட்டினா இதுக்கு எல்லாம் 5 பேரும் வெளியே போயிருச்சுங்க. வெளியே போனால் பக்கத்தில் நிற்கக்கூடாது, அங்கே நிற்கிதுங்க. இவன் எப்படி வெளியே வரப்போகிறான்? அதில் namitha மேடையில் அம்பிட்டு பேச்சு பேசுகிறான்ல, என்னென்று பேசி வெளியே வரான்னு பார்ப்ப முடியும். அதுகளுக்குள்ள ஒரு போட்டி. எனக்குன்னா நெஞ்சு வலி வந்துருச்சு. இப்போ பாஸ்போர்ட்டை உள்ள நுழைக்கிறேன். ஆப்போசிட்டில் அந்த ஆஃபீஸர் வந்து ஒரு 60 வயசுக்கு மேலே ஒரு லேடி, இந்த கண்ணாடி வச்சுக்கிட்டு, excuse me Mister Shankar, why are you coming to US community searching, which purpose are coming? அதாவது எதுக்கு வந்த, என்ன பர்பஸ்க்காக வந்த, எப்போ போக போகிறேன், இது எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணிட்டேன், அந்த சின்ன கேப் இருக்கும்ல, பாஸ்போர்ட் நுழைக்கிற கேப்பு, அதில் தூக்கி என் வாயை வச்சுட்டேன். Madam, I am Shankar, robo Shankar, you know Vijay TV program. எது அமெரிக்கா பொம்பளைட்ட Vijay TV star program mimicry, 6 members coming from India, 5 members gone, 1 member here, please give the பாஸ்போர்ட்னு. காரி பொழுச்சுன்னு மூஞ்சில துப்பலை, மற்றபடி எல்லா எக்ஸ்பிரஷன் பண்ணிடுச்சு. அதுக்கு புரியலை. பழையபடி excuse me Mister Shankar, are you coming to US community searching, which purpose are coming? பழையபடி சுற்றி முற்றி பார்த்தேன், எங்கே DD கண்ணுக்கு தெரியுதான்னு. ஏன்னா நம்ம கேவலப்பட்டோம்னா DD காதில் விழுந்தா இந்தியாவுக்கே விழுந்த மாதிரி தான் போச்சு. அசிங்கப்பட்டுரும். மட்டும் அஸ்கி வாசியில் பொறுமையா, madam program Las Vegas, Los Angeles program dance, போகலைன்னா காசு தரமாட்டான், காலில் விழவான்னு. அதை டென்ஷன் ஆயிடுச்சு. இதுக்கிடையில் ஒரு 300 பேர் நிற்கிறான். யார் ஒரு ஆளுக்கு வந்து ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு இது பார்த்தவொடனே 4 ஆஃபீஸர் எக்ஸ்ட்ரா வந்துட்டான். என்னமோ ஒருத்தன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்டா, அவன் யார் என்னன்னு. எனக்கு இன்னும் குப்பு குப்புன்னு கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. முடிஞ்சு கதை. இனி நம்மளை கொண்டு அப்படியே செல்லில் வைக்க போகிறாங்க. இந்த வடிவேல் வந்து குரங்கு மாதிரி ஆடின மாதிரி தான் ஆடணும் போல் நம்ம அப்படியே ஆகிப்போச்சு. இப்போ அது லேடி பயங்கர டென்ஷனில் கேட்குது, excuse me Mister Shankar, why are you coming to US community searching, which purpose are coming? நான் முடிவு பண்ணேன், அதாவது ஸ்பான்டனிஸாக நம்ம சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகும்ல, அந்த மாதிரி நான் முடிவு பண்ணேன். இந்த பொம்பளை மாதிரி நம்மளும் நாக்க ரோல் பண்ணி அடிச்சு விடுவோம். வந்தா அமெரிக்கா, போனா இந்தியா. இந்தியாவோட பெரிய ஒரு நாடு இருக்காண்ணா, என்ன பெரிய அமெரிக்கா அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ அது கேட்குது, excuse me Mister Shankar, why are you coming to US community saying which purpose are coming? ஒன்று என்ன, Yeah, I'm Shankar from media going to the program display the passport Okay thank you அனுப்பிச்சிச்சு. இப்போ நான் என்ன சொன்னேன்னு என்னைய கேட்டிங்கன்னா எனக்கே தெரியாது. ஆனால் சொல்லும்போது பேண்ட் பாக்கெட்டில் கையை விட்டேன், என் சீட்டை பின்னாடி தூக்கிட்டேன். Yeah, I'm Shankar come from media going to the program, so this was the passport very urgent. அடே அப்பா பெரிய ஆஃபீஸர் போலப்பா, இவனை போய் 3 கேள்வி கேட்டேன் குத்தி அனுப்பிச்சிட்டாங்க. கொடுத்த உடனே ஓட்டம்னா ஓட்டம், என்ட்ரன்ஸ் வரை அப்படி ஓடுறேன். வெளியே DD வேர்த்து விறுவிறுத்து, ரோபோ என்ன சொன்னீங்க அப்படின்னு. பாஷா படத்தில் தலைவர் சொன்ன மாதிரி உண்மையே சொன்னேன் அப்படின்ட்டு வெளியே வந்தேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதெல்லாம் நான் நிறைய ஏர்போர்ட்டில் நான் பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் தான் என்னை அளவே பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திபன் சார் உங்களுக்கு நிறைய சொல்லியிருப்பார். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான தருணம். இந்த வருடம் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஆண்டாக இருக்கட்டும். எனக்கு பிடிச்ச எல்லா நடிகரையும் பிடிக்கும். நான் எப்பயுமே ஃபேவராக பேசுகிறது எப்பயுமே உலக நாயகன், அதுவும் பார்த்திபன் சாருக்கு ரொம்ப பிடிக்கும். நான் உலக நாயகன் கமல் சாருக்கு ஒரு வரை விளக்கணம் வந்து ரொம்ப அழகாக கொடுத்தது வந்து பார்த்திபன் சார் தான். கமல் கலை உலகில் மரணம் இல்லாதவர் அப்படின்னு கொடுத்தாரு. அதை நான் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். என்னடா இப்படிலாம் யோசிக்க முடியுமா அப்படின்னு. உலகநாயகன் கமல் சார் அவர்கள் வந்து இந்த விழாவில் வந்து பேசியிருந்தா எப்படி இருக்கும். இதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே டின்னர் போகலாம், லஞ்ச் போகலாம். கமல் சார் வந்து பேசியிருந்தா எப்படி இருக்கும். யா வெல், இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வில் நான் கலந்து கண்டமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. ஏன்னா பார்த்திபன் சார் அவர்களுடைய மனித நேயமும் சரி, லகரம் ஃபவுண்டேஷனும் இணைந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் சிறப்பாக ஆண்டின் தொடக்கத்திலேயே இவ்வளவு பெரிய விஷயங்களை பண்ணுறாங்கன்னா, இதை தவிர பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? நான் பெருமைப்படுகிறேன். ஏன்னா நான் நண்பர் ரஜினி அவர்கள்லாம் இந்த மாதிரி நிறைய விழாக்களில் வேட்டையாடி விளையாடி இருக்கிறோம். அதெல்லாம் பழைய கதை. அதெல்லாம் சொல்லணும்னா கிட்டத்தட்ட 3 நாளாக ஆகும், அவ்வளோ பெரிய கதை. இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? நான் பெருமைப்படுகிறேன். ஒரு கலைஞனாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you, thank you. I love you all. Thank you.